சூறாவளி என்பது ஒரு வகை வன்முறை புயல். இது கடலில் உருவாகி நிலத்தை நோக்கி நகரும். சூறாவளியின் போது மிக வேகமாக காற்று வீசும், கனமழை பெய்யும், கடல் அலைகள் உயர்ந்து கரைப்பகுதிகளை சேதப்படுத்தும். சூறாவளியின் முக்கிய அம்சங்கள்: வலுவான காற்று. சூறாவளியின் மையப்பகுதியில் காற்று மணிக்கு 119 கிலோமீட்டர் வேகத்திற்கு மேல் வீசும். கனமழை. சூறாவளியின் போது கனமழை பெய்யும். இதனால் வெள்ளம் ஏற்பட்டு வீடுகள், சாலைகள், பயிர்கள் சேதமாகும். கடல் அலைகள். சூறாவளி கடலை நோக்கி நகரும்போது கடல் அலைகள் உயர்ந்து கரைப்பகுதிகளை சேதப்படுத்தும். சூறாவளி உருவாகும் முறை மிகவும் சிக்கலானது. ஆனால் எளிமையாக சொன்னால், வெப்பமண்டல பகுதிகளில் கடலின் மேற்பரப்பு மிகவும் வெப்பமாக இருக்கும்போது சூறாவளி உருவாகிறது. சூறாவளி உருவாகும் முக்கிய காரணிகள்: வெப்பமான கடல் நீர். கடலின் மேற்பரப்பு வெப்பமாக இருக்கும்போது அதிலிருந்து நீராவி அதிக அளவில் ஆவியாகிறது. இந்த நீராவி உயர்ந்து சென்று மேகங்களை உருவாக்குகிறது. காற்றின் சுழற்சி. பூமியின் சுழற்சி மற்றும் காற்றின் அழுத்த வேறுபாடுகள் காரணமாக இந்த மேகங்கள் சுழலத் தொடங்குகின்றன. இந்த சுழற்சி படிப்படியாக வேகமாகி சூறாவளியாக மாறுகிறது. குறைந்த காற்றழுத்த மண்டலம். சூறாவளி உருவாகும் பகுதியில் காற்றழுத்தம் குறைவாக இருக்கும். இதனால் சுற்றியுள்ள பகுதிகளிலிருந்து காற்று இந்த குறைந்த அழுத்த மண்டலத்தை நோக்கி வீசுகிறது. இது சூறாவளியின் வேகத்தை அதிகரிக்கிறது. சூறாவளியின் பிற அம்சங்கள்: சூறாவளி மையம். சூறாவளியின் மையப்பகுதி அமைதியாக இருக்கும். ஆனால் அதை சுற்றி காற்று மிக வேகமாக வீசும். சூறாவளி கண். சூறாவளி மையத்தில் ஒரு தெளிவான பகுதி இருக்கும். இது சூறாவளி கண் என்று அழைக்கப்படுகிறது. சூறாவளி சுவர். சூறாவளி கண்ணைச் சுற்றி ஒரு வட்ட வடிவ மேகக்கூட்டம் இருக்கும். இது சூறாவளி சுவர் என்று அழைக்கப்படுகிறது. சூறாவளி உருவாகும் செயல்முறை மிகவும் சிக்கலானது மற்றும் பல காரணிகளை சார்ந்துள்ளது. இது ஒரு தொடர்ச்சியான செயல்முறையாகும். சூறாவளி என்பது மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இயற்கை சீற்றமாகும். இது பலவிதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். சூறாவளியால் ஏற்படும் பொதுவான பாதிப்புகள்: உயிரிழப்பு. சூறாவளியின் காரணமாக பலர் உயிரிழக்க நேரிடும். வீடுகள் இடிந்து விழுதல், மரங்கள் வேரோடு சாய்ந்து விடுதல், கடல் அலைகள் கரையை தாக்குதல் போன்ற காரணங்களால் இறப்புகள் ஏற்படும். வீடுகள் மற்றும் கட்டிடங்கள் சேதமடைதல். சூறாவளியில் வீசும் வலுவான காற்று வீடுகள் மற்றும் கட்டிடங்களை சேதப்படுத்தும். கூரைகள் பறந்து செல்லுதல், சுவர்கள் இடிந்து விழுதல் போன்றவை நிகழலாம். பயிர்கள் சேதமடைதல். சூறாவளியின் காரணமாக பயிர்கள் முற்றிலுமாக அழிந்து போகும். இதனால் உணவு உற்பத்தி பாதிக்கப்பட்டு பஞ்சம் ஏற்படலாம். மின்சாரம் தடை. சூறாவளியின் போது மின் கம்பங்கள் மற்றும் மின்மாற்றிகள் சேதமடைவதால் மின்சாரம் தடைபடும். இதனால் தொடர்பு வசதிகள் பாதிக்கப்பட்டு மக்களின் வாழ்க்கை முறை கடுமையாக பாதிக்கப்படும். போக்குவரத்து பாதிப்பு. சாலைகள், ரயில் பாதைகள், பாலங்கள் போன்றவை சூறாவளியால் சேதமடைவதால் போக்குவரத்து முற்றிலுமாக பாதிக்கப்படும். வெள்ளம். சூறாவளியின் போது பெய்யும் கனமழையால் வெள்ளம் ஏற்படும். இதனால் வீடுகள், சாலைகள், பயிர்கள் என அனைத்தும் நீரில் மூழ்கிப் போகும். பொருளாதார பாதிப்பு. சூறாவளியால் ஏற்படும் அனைத்து பாதிப்புகளும் சேர்ந்து நாட்டின் பொருளாதாரத்தை கடுமையாக பாதிக்கும். மீட்பு மற்றும் புனரமைப்பு பணிகளுக்கு அதிக செலவு ஏற்படும். ஒரு சூறாவளி முழு உலகத்தையும் அழிக்கும் அளவுக்கு வலிமையானது அல்ல. ஆனால் பல சூறாவளிகள் ஒரே நேரத்தில் பல பகுதிகளை தாக்கினால் அதன் பாதிப்பு மிகவும் அதிகமாக இருக்கும். மேலும் காலநிலை மாற்றம் காரணமாக சூறாவளிகளின் எண்ணிக்கை மற்றும் தீவிரம் அதிகரிக்கக்கூடும் என்றும் விஞ்ஞானிகள் எச்சரிக்கின்றனர். எனவே சூறாவளிகளைப் பற்றி நன்கு அறிந்து கொண்டு அவற்றிலிருந்து பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகளை எடுப்பது மிகவும் முக்கியம்.